அதானே.
அதே மாதிரி உங்களுக்கு தான் தகப்பனுக்கு வந்து சொல்லக்கூடாது.
சரி சரி.
சரி, ஆமா, அடுத்த
அப்படி பார்த்து
2 மாசம் ஆனவனு 2 மாசம் ஆனவனே கருவந்தா
ஒரு வீட்டுக்கு போறாங்க.
ஆ சரி கலத்திடுவான், அது கலத்திடுவான்ப்பா.
கருவந்தா கண்மணி அந்த கையோடையில கலத்துருவான். முதல்ல பிறகு தொங்கடத்தை கலத்துருவான்.
சரி, ஏறிடும்ல.
பிறகு வண்டவாளம் தண்டவாளத்துல ஏறும். ஆமா,
அதனால 30 நாள்ல இவ்வளவுதான் இவன் ஆசை.
சரி, ஆமா, அடுத்த ஊருக்கு போறாங்க பெண்ணை பார்க்க. அப்ப பெண் எப்படி இருக்கா?
சரி, அழகா இருக்காளா?
நல்லா இருக்காம்மா. ஆனா என்ன பார்க்க சொன்னா பக்கத்து வீட்டுக்காரரை பார்க்கணும்.
சரி. ஐயோ மாறுகண்ணு, அப்படி பிள்ளைக்கு வாழ்க்கை கொடுத்தா கோடீஸ்வரனா இருக்கலாம்.
கண்ணு கொஞ்சம் சரி கிடையாது,
அப்படி வாழ்க்கை கொடுத்தானே வலது கண்ணு மாறு கண்ணு வந்தா வேற பெட்டி தான்.
ஆமா
இப்ப ஈடேறி போவாளுக்கு இடது கண்ணு மாறு கண்ணு எல்லாமே.
சரி, போச்சா? இப்ப நல்லா இருக்காளா?
உங்களை தான் பார்க்க.
என்னைய பார்க்கும்போது உன் புருஷனை பார்த்தான்.
அப்படியா? இப்ப உங்க குடும்பம் எங்க இருக்கு?
அவன் வந்து என் தம்பி கூட இருக்கான்.
உங்க தம்பி கூட இருக்கா? கூட்டு குடும்பம்.
ஆமா,
சரி ரைட்டு.
நீங்களும் சத்தியவதி இருக்கிறீர்கள்.
சரி
தேவாமிர்தம் கடைந்தால் தான் உங்களுக்கு சக்தி மீண்டும் பெற வாய்ப்பு.
நான் கட்டி விட்டு பார்த்தேனே
சரி,
ஆகையால் உங்க சொக்காரர்கள் இருக்கிறார்கள்,
அந்த மாடு வெட்டப்புற கிடாய் எப்படிங்க
அதையும் செய்தான்.
ஆமா, ஆஹா,
அப்ப ஒண்ணும் செய்ய முடியாதுனே. அப்ப இதையெல்லாம் அறிந்து
அரக்கர்களும் சேர்த்து அழைத்து வாருங்கள்.
அறிந்து புரிந்து
ஒரு வீட்டிலே வந்து ஒட்டு திண்ணையில உட்கார்ந்தாங்க.
முத்தாக்கி
உட்கார்ந்தாங்க.
சித்திரசேனாபுரம் சித்திரைராஜன் மகளாகிய சித்திரவல்லி.
சித்திரை சேனாபுரம். ஆமோ ஆமா ஆமாதாயி.
இந்த பிள்ளை வந்து அதாவது எந்த பெண்ணா இருந்தாலும் கொஞ்சம் ராசி பார்ப்பாங்க.
ஆமோ ஆமா ஆமாதாயி.
பொருத்த இல்லாத கல்யாணம் வருத்தத்தில் முடியும்.
அப்படிங்களா?
ஆமா.
ஆமா,
அப்ப இந்த அம்மா வந்து
சரி.
சரி, மூலத்து ராசி.
மூலத்து ராசி கல்யாணம் முடிக்காமலாம் இருக்கண்ணா, முடிக்கணும்.
ஆமோ அமையா. சரி,
என்ன மாமியாரும் மாமனாரும் இருக்க வீட்டுக்கு வாக்கப்பட்டு போகக்கூடாது.
ஆமோ அமையா. ரெண்டு பேரும் இல்லாத வீட்டுக்கு வாக்கப்பட்டு போனோம்னு சொன்னா அந்த குடும்பம் நல்லா இருக்கும்.
ஆஹா, ஒருத்தர் இருக்கணும்.
ஆமா, ஒண்ணு மாமியார் இருக்கணும், இல்ல மாமனார் இருக்கணும்.
ரெண்டு பேரும் இருந்தாங்கன்னா யாரையா தூக்கிடுவா.
ஆமா, நேரம் அப்படி இருக்கும் அல்லவா?
ஆமா.
சரி,
சித்திரைராஜன் மகளாகிய சித்திரவல்லி.
சித்திரவல்லி வெண்முடியானவள்.
ஐயா, அந்த பையன் யாரு?
எப்பா எது என்ற பையன், என்ற பையனுக்கு ஊர் ஊரா பொண்ணு தேடி வந்தோள்.
மாப்பிள்ளை அழகா இருக்கானே. அப்ப புள்ள யாரு?
என்ற மகதமத்தை
உங்க மகளா? புள்ள நல்லா இருக்காளே.
பொலிமா இருக்காள வாய பாரு.
பேரு சித்திரவல்லியா? கிளி குஞ்சு வாய் நல்லா இருக்கு.
சரி
சரி சரி.
சரி,
அவங்க பையன் பேரு சிவ கைலாஸ்.
என் பையன் பேரு சிவ கைலாசம்.
என் பிள்ளைக்கு இன்னொரு பேர் இருக்கே,
ஆமா, சித்திரவல்லி பெண்கொடியால் என்ற மகன் பேரு.
குந்தி மகாதேவி.
ஆமா, என் பிள்ளைக்கு பேரு குருபுத்திரனப்பா.
நல்லா பொறுத்த இருக்கு.
பேராசி அழகா பொருத்தி கொடுக்கிறாரு.
சிறப்பா எங்க பிள்ளைக்கு கல்யாணத்தை முடிச்சிடலாமா?
கண்டிப்பா முடிச்சிருங்க ஐயா.
ஏன்னா நேரம் நான் ஆயிட்டு சீக்கிரம் முடிச்சீங்கன்னா உங்களுக்கு நல்லது.
சரி, ஆமா ஆமையா.
ஒரு கை விளக்கை பொருத்தி வைத்து, ஏன்னா இவர் ஊரறிய பாக்கு வச்சு பரிசம் போட்டு கல்யாணம் முடிக்கணுங்காங்க.
பொருத்தி வைத்து ஒரே ஒரு பிள்ளை ஆம்பளை பிள்ளைன்னு சொன்னா அந்த ஊரறிய பேசுற மாதிரி கல்யாணம் முடிக்கணும்.
அதானே.
என்னத்தையே ஒரு 75 கடா வெட்டி ஆமா நல்லா விருந்து வச்சு கல்யாணம் முடிச்சுன்னு சொன்னா 4 4 தலைமுறைக்கு நம்மளை பத்தி பேசுவாங்க.
ஆ அதானே.
ஆமா, ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு கடா பிடிச்சி கொடுக்கணும்.
சரி, அதானே.
பொய் வைக்கிறவங்களுக்கும். சரி, வேண்டாம் சுவாமி.
அப்படியெல்லாம் வேண்டாம் ஐயா. என் பிள்ளைக்கு விடிஞ்சாச்சுன்னா வயசு ரெட்டிச்ச வயசாயிரும்.
ஆமா ஆமா, சித்திரவல்லி பெண்குடியாளுக்கு ரெட்டிச்ச வயசாயிரும்ல.
ஏன்னா பிள்ளைய வந்து அவ அப்பா நெருப்ப வயித்துல கட்டுற மாதிரி கட்டி வச்சிருக்காரு.
என்ன? ஏன்னா அவ பூத்த ராசி தெரிஞ்சு எய்த வீட்டு பாட்டி வரக்கூடிய மாப்பிள்ளை பூரா பத்தி விட்டுருந்தா.
ஆமா. பத்திர்வாள்லா.
அதனால அவ அப்பா வயிற்றுல நெருப்பு கட்டிட்டாலே, ஐயோ இவ்வளவு வருஷம் ஆகி என் மகளுக்கு கல்யாணம் முடியலையே.
ஆசைப்படுவார்ல.
அதனாலதான் சொல்லுதாரு, இந்த நைட்டோட நைட்டா கல்யாணத்தை முடிச்சிருவோம், பகலையில வேண்டாம் ஐயா, இந்த நைட்டோட நைட்டா கல்யாணத்தை முடிச்சிருவோம்னு சொல்லுதாரு.
சரி சரி, பிரச்சனை இல்லை.
சரி, பொருத்தி வைத்து ஆமோ ஐயா,
அப்போ ஒரு விளக்கை பொறித்து விட்டு நாள் நட்சத்திரம் பார்த்து அரகரா என்று சொல்லி அணிவித்தார் மாங்கல்யம்.
மாங்கல்யம் அல்லவா?
கல்யாணம் முடிஞ்சு போச்சு.
சரி, அப்பா அப்பாவுக்கு இப்பதான் இங்க எங்கேயோ இறங்கிச்ச மாதிரி இருக்கு.
அப்பா அம்மா ஒரு சுமையே இறங்கிட்டான்.
ஆமா, இவ்வளவு நேரம் தலையில இருக்கும் உப்பு கல்லு செவந்த மாதிரி.
ஏன்னா கல்யாணத்தை முடிச்சு பார்த்தா தான் அப்பாவுக்கு அதில் உள்ள அருமை தெரியுமா?
கண்டிப்பா தெரியும் அல்லவா?
ஏன்னா முடிக்கலல்ல, அவருக்கு தெரியாது.
சரி, தெரியல தெரியல.
இவருக்கு இன்னைக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சு.
சரி, அடே அப்பா.
பிள்ளைக்கு சீர் சீதனம் கொடுத்து அப்படியே அனுப்பி வச்சாங்க.
சரி,
ஒரு மாசம் குடும்பம் ஓஹோன்னு ஓடுது.
ஆமா, சந்தோஷத்தை காட்டில மாமியா மருமகன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க, தாயும் பிள்ளை மாதிரிலாம் இருக்காங்க.
அப்பேற்பட்ட குடும்பத்துக்கு பொல்லாத காலம் சொல்லாம வருது.
ஆமோ அமைய என்ன வருதாங்க?
சும்மா தான் வெளி, அதாவது வீட்டுக்குள்ள இருந்து வெளியில வரா மாமியாரு தண்ணி தெளிச்சு வாசலுக்கு கோலம் போடவா.
ஆமா ஆமா, வார மாமியா வார பாருங்க வெளியே. சரி, இடமா இப்பதாம்மா விழுந்தா.
சரி, அவ்வளவுதான்.